அன்புடன் உலக மக்கள் அனைவரும் ஆனந்தமாய் வாழ வேண்டும். நமது கோவில் முக்கிய செய்திகள். வாசிப்பவர் சனா ஸ்ரீ டிஜிட்டல். மானாமதுரையில் அமைந்துள்ள நமது கோவில் ஸ்ரீ மகா பஞ்சமுக பிரத்யங்கா வேத தர்ம க்ஷேத்திரத்தின் முக்கிய செய்திகள். மானாமதுரை ஸ்ரீ மகா பஞ்சமுக பிரத்யங்கா வேத தர்ம க்ஷேத்திரத்தின் ஸ்ரீ- ல - ஸ்ரீ ஞானசேகரர் சுவாமிகள் சென்ற மாதம் 26 தேதி 12வது மாதம் 2024 வருடம் வியாழக்கிழமை அன்று அதிஷ்டானம் அடைந்ததை முன்னிட்டு குரோதி ஆண்டு தை மாதம் 29ஆம் தேதி 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பூசம் நட்சத்திரத்தில் மகா சுவாமிகளின் அதிஷ்டானம் மண்டல பூஜை பூர்த்தி அபிஷேகம் தீப ஆராதனை வைபவம் நமது குருஜியின் ஆலோசனையின்படி வெகு சிறப்பாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்னப்பிரசாதம் வழங்கப்படும். எனவே நமது பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமிஜியின் ஆசி பெற்றுச் செல்லும்படி அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்ககு நமது மாதாஜி அவர்கள் ஸ்ரீ மகா பஞ்சமுக பிரத்யங்கிரா தேவியின் வேத தர்மக்ஷேத்திரா ட்ரஸ்ட், பஞ்சபூதேஸ்வரம், வேதியரேந்தல் விலக்கு, மானாமதுரை. இறைபணியில் என்றும் சனாஸ்ரீ டிஜிட்டல்.